itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்லபட்ச திருதியை இரவு பத்து மணி ஆறு நிமிடம் வரை உள்ளது. பூர நட்சத்திரம் இரவு எட்டு முப்பது மணி வரை, பிறகு உத்தர நட்சத்திரம் வந்து விடுது. பரீகநாம யோகம் பதினான்கு நாளிகை பதினஞ்சு வினாடி வரை உள்ளது. தைத்துல கரணம், அதற்கு மேல் வணிஜை கரணம். இன்று நாள் முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. ராகு காலம் காலை பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒம்பது மணி வரை. சந்திராஷ்டமம் ஒம்பது மணி மூணு நிமிடம் வரை திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உள்ளது. இன்றைய கிரக சூழ்நிலை: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்மராசியில் சுக்கிரன் சந்திரன் புதன் வக்ரம், கன்னியாராசியில் கேது, கும்பத்தில் சனி, மீனராசியில் ராகு பகவான். இன்றைய தினம் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய கிரக சூழ்நிலையில் ராசி பலனை பார்த்தோமானால் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகும். எதிர்பார்த்த பண உதவி அல்லது கடன் உதவி கிடைக்கும். நண்பர்களால் நல்ல ஆதாயம். வீட்டில் குடும்ப சூழ்நிலை சுமூகமாக இருக்கும். குழந்தைகள் வழியில் நல்ல தகவல்கள் வந்து சேரும். ஒரு சிறப்புக்குரிய நாள். பெரியோர்களின் பெற்றோர்களின் ஆசிகளும் இந்த ராசிக்காரர்களுக்கு அமையும். வியாபாரத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை, சாதகமான சூழ்நிலை ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சுபிட்சமான நாளாக இருக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பது போல ரிஷபராசி அன்பர்களுக்கு புதனே தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. அவர் வலிமையாக இருப்பதால் அவர் இன்றைய தினம் ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதார வகையில் ஒரு மேம்பாடு உண்டு. அதே போல நல்ல செய்திகள் வந்து சேர்வதோ அல்லது உறவினர்கள் மத்தியில் நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதோ நிச்சயம் நடக்கும். வாகனங்களில் ஒரு சில புதுமைகள் செய்ய முற்படுவார்கள் அல்லது புது வாகனங்களை வாங்கலாம் என்று திட்டமிடுவார்கள். அது சுபமாக முடியும். விவசாயிகள் இருந்தால் அவர்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். அவர்கள் எதிர்பார்த்த சூழ்நிலை, விவசாய கடன் கிடைக்கும், சாகுபடி நன்றாக வரும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் இன்று ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது போல அவர்கள் விதைக்கவும் வாய்ப்பு உள்ளது. இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு தைரியஸ்தானம் ஒரு சிறப்பு. இரண்டாம் அதிபதியும் மூன்றில் உள்ளார். அதுவே ஒரு சிறப்பான ஒரு நல்லது. அதே போல இந்த விஷயத்தையும் தைரியமாக இன்று செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டும். தொழிலில் போட்டி பொறாமை இருந்தாலும் அது சுமூகமாக இன்றைய தினம் சாதாரணமான நிலையிலே காணப்படும். வெளியூருக்கு செல்லும் அன்பர்கள் சிறப்பாக வியாபார நிமித்தம் சென்று நல்ல செய்தியுடன் வருவார்கள். கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான நாள்.
எதையும் தைரியத்துடன் எதிர்கொள்வார்கள். தங்களது பிடிவாத குணத்தை சிறிது தளர்த்தி கொண்டு அவர்களே முன்வந்து வியாபார நிமித்தமோ குடும்பார்த்த விஷயமோ நண்பர்களிடத்தோ அதை சரிவரச் செய்து வெற்றி பெறுவார்கள். கடகராசி அன்பர்கள் கடற்கடந்த பயணம் செய்யலாம், வெளிநாடு செல்லலாம் என்ற சில நோக்கங்கள் இருந்தாலும் அதை நிறைவேற இன்று ஒரு முயற்சி எடுப்பார்கள். அது சுபமாக முடியும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நாள் என்று கூட சொல்லலாம். ராசியில் இரண்டு சுபகிரகங்கள் இருப்பது நல்லது. நகை அல்லது ஆடை ஆபரணங்கள் புதிய வகையில் வாங்கிறதுக்கு ஒரு திட்டமிடும் நாளாக அமையும். அதே போல மகளுக்கோ அல்லது மகனுக்கோ திருமண முயற்சி கைகூடும் என்ற நம்பிக்கை, நல்ல செய்தி வந்து சேரும். குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வரும். தாய் அல்லது தகப்பனாருக்கு சிறிது மருத்துவ செலவு ஏற்பட்டு நிவர்த்தியாகும். பெரிய பாதிப்பு என்று ஒன்றுமில்லை. சிம்மராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகச்சிறந்த நாளாக இன்று அமையும். கன்னியாராசி அன்பர்களுக்கு சில கோயிலுக்கு சென்று வர வேண்டும். ஆன்மீக சம்பந்தமான புஸ்தகங்கள் வாங்க வேண்டும். இன்றும் ஆன்மீக சம்பந்தமான அறிவை பெருக்கிக் கொண்டு நிறைய கோயில்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஞானம் ஏற்படும். அதே போல புத்தியும் அந்த நிலையிலே அவர்களுக்கு இட்டு செல்லும். ஒரு பக்தி பழமாக என்று அவர்கள் ஒரு விரும்பியதை செய்ய வேண்டும், ஆன்மீகத்தில் விரும்பியதை செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் ஈடுபட முயற்சிப்பார்கள். அது சுபமாக முடியும். துளாராசி அன்பர்களே, அவர்களுக்கு ஒரு சிறந்த நாள் தான் என்று சொல்லலாம். துளாராசி அன்பர்கள் பக்குவமாக எதையும் செய்ய பழக்கப்பட்டவர்கள். நிதானமாக நடந்தால் அவர்களுக்கு வெற்றி தன்னாலே என்பது உறுதியாகிறது. நல்ல தகவல் வந்து சேரும். அதே போல் இவர்களும் வெளியூருக்கோ அல்லது வெளித்தொடர்பு நல்ல தகவலை அனுப்ப வாய்ப்புகள் வரும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இந்த நண்பர்களுக்கு ஏற்படலாம். தொழில் போட்டி காரணமாக சில கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு இருந்தாலும் அவை படிப்படியாக மறையத் தொடங்கும். குழந்தை வழியில் சில மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு விளங்கும். ஒன்றும் பயம் வேண்டாம். துளாராசி அன்பர்களுக்கும் இது நல்ல நாளாகவே அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது ஒரு சிறப்புக்குரிய நாளாகும். விருச்சிக ராசி அன்பர்கள் எடுத்தோம் கவித்தோம் என்று சில நேரங்களில் அவதிப்பட்டாலும் அவசரப்பட்டாலும் இன்று நிதானமாக நடந்து கொள்வார்கள். அந்த நாள் ஒரு நன்மையாக முடியும். எனவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் கூட இது பொதுவாக ஒரு சிறப்பான நாட்கள், அதில் ஐயமில்லை. சிறிது பொறுமையுடன் நடந்து கொண்டால் வெற்றி அவர்களுக்கே. தனுசு ராசி அன்பர்கள், அவர்களுக்கு பார்ட்னர் மூலம் ஒரு ஆதாயம் கிடைக்கும். மனைவி மூலம் ஒரு நல்ல செல்வ செழிப்பு, ஏதாவது ஒரு வகையில் லாபம் கிடைக்கும். அதே போல எடுத்த சுபகாரியங்கள் நல்லபடியாக முடியும். எதிர்பார்த்த தகவல் சுபமாக முடியும். நிலபுலன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அவர்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக நாளாக அமையும். அட்வான்ஸ் கொடுத்து அந்த தொழில் துவங்க முயற்சிப்பதோ இன்று நடக்க வாய்ப்பு உள்ளது. நல்ல நாளாக அமைக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல நாள்.
மகர ராசி அன்பர்கள் இன்று கூட்டுத் தொழிலில் ஈடுபட முயற்சி செய்யலாம். அந்த முயற்சி மேற்கொண்டு தடையில்லாமல் நடக்கும் என்று அந்த நம்பிக்கை வீண் போகாது. காரணம், குரு பார்வை உள்ளது. ஏழில் சூரியன் இருப்பதால் தன்னுடைய பார்ட்னருடன் அல்லது மனைவியுடன் சிறிது வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் சுமூகமாக நடந்து கொண்டால் எல்லாமே நல்லபடியாக முடியும். மகர ராசி அன்பர்களுக்கும் ஒரு சிறந்த நாளாக இது அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு லக்னத்தில் ராசியில் சனி இருப்பதால் அவர்கள் சிறிது சோம்பேறித்தனமாகவும் எதையும் தள்ளி போடும் மனோபாவமும் வரும். அதை அவர் தவிர்த்து விட்டு சுறுசுறுப்பாக எந்த காரியத்தை செய்தாலும் அது நிறைவேறும் என்பதில் ஐயமில்லை. மீனராசி அன்பர்கள் ஒரு சிறப்பான நாள். அவர்களுக்கும் மூன்றில் குரு, ஆறாம் ஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன் இருப்பது ஒரு நன்மைதான். எனவே ஏழில் கேது இருந்தாலும் மீனராசிக்கு சிறப்பான ஒரு தன்மையை தரும். எடுத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு மனோபாவத்தை, முயற்சியை அவர்கள் மேற்கொண்டால் மீனராசி அன்பர்கள் ஒரு நல்ல நிலைமையை இன்று காண்பலாம். செய்யும் தொழிலில் குடும்பஸ்தானத்தில் உள்ளவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்களிடத்தில் மற்றும் உறவினர்களிடத்தில் இவர்கள் சுமூகமான நாளாக இன்று செல்லும். பொதுவாக இந்த பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இன்று ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது.